வணக்க நண்பர்களே, வாங்கோ பார்ப்போம்.
வெள்ளார கண்டை நான் அக்காவில் இருந்து பெரிய கண்டா கிணக்கு கொண்டு வந்து இங்கே பிரித்து வச்சுக்கிறோம். இது மகள் கொண்டு போகிறதுக்கு ரெண்டு இதுக்குள்ளே போட்டு பிரித்து வச்சுக்கிறோம். இஞ்சால பாருங்க, வெள்ளார இதை நட்டு விட்டுருக்குறேன். பாப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி. கொலாண்டிலேருந்து, கொலாண்டு அக்காவிலேருந்து கொண்டு வந்தோம். வெள்ளார கண்டுகள் இவ்வளவோ கொண்டு வந்தேன். அதை கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். வீட்டு தோட்டம் போல் வரும். அது அப்புறம் பார்ப்போம்.
அந்த இதோட அக்கா வீட்டில் இருந்த இந்த குரோட்டனும் குழண்டக்கா வெட்டி தந்துருக்கா. தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கிறேன். வேர் வேற நட்டுடுவோம். வீட்டுக்குள்ளே வைக்க கோழியாசி பூங்கண்டு அதுவும் எடுத்து வச்சுக்கேன். பாருங்க, இது முருங்கையில் பவுடர் ஸ்ரீலங்காலேருந்து அவள் கொண்டு வந்தவ, அதை எனக்கு தந்திருக்கிறா. அதே போல் பாருங்க, கருவேப்பிலை பவுடரும் கொண்டு வந்திருக்கிறா. அதையும் நான் அக்காட்ட வாங்கியிருக்கிறேன் கொஞ்சம். பாருங்க, கருவேப்பிலை பவுடர், முருங்கையில் பவுடர், சோயா மிக்ஸ் தந்திருக்கிறா. பாருங்க, 500 கிராமுக்கிட்ட ஏலக்காய் வாங்கி தந்திருக்கிறா. இது வறுத்த உள்ளி பாருங்க, கார்லிக் ஃப்ளெக்ஸ்ன்னு போட்டிருக்கு, அதுவும் வாங்கி தந்திருக்கு. கட்டி தேங்காய் பூ, இது வந்து சோழன்மா வாங்கி தந்திருக்கேன். பாருங்க, விதவிதமான அப்பளம் சீனவா கிடையாது. கிரேப்புன்னு சொல்லி இப்படி இருக்குது. இதுக்குள்ளே தண்ணியை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஊற்றி கிரேப் போல் சாப்பிட்றது. எனக்கு எப்படி செய்கிறேன்றது தான் சொல்லி போட்டிருக்கு. கடையில் வாங்கினவன் நான் ஒன்று அக்காட்ட வாங்கின்னு வந்தேன். டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன் செய்து. அங்கே ஸ்ரீலங்கா சர்க்கரை இல்லை, இது வந்து சீனுவா கடையான் சர்க்கரை. இது தேங்காய் மரத்தான் சர்க்கரை. இது வந்து பனமரத்தான் சர்க்கரை. அங்கேருந்து அதை நாங்கள் கடையில் போய் வாங்கினோம். பாருங்க, ரொம்ப பெரிய ரம்பில், இந்த ரம்பையில் எல்லாம் எடுக்கிறது. இது நல்ல பிஞ்சு, இது நல்ல ரம்பையில். அதோட அங்கே கருவேப்பிலை வாங்கியிருக்கிறோம். ரெண்டு கூஷட் பெரிய இதான்னு சொல்லி. இது நான் பொரிச்சு போட்டு புட்டு வழுக்கும் போடலாம், பால் கறி வைக்கலாம், குழம்பு வைக்கலும் மாதிரியா நான் சமைக்க இது என்ன செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, எனக்கு கத்தரிக்காய் வாங்கி தந்திருக்கிறேன். இவ்வளோ கத்தரிக்காய் ஒரு 8 கிலோவுக்கு மேலே வரும் அன்னைக்கு. பீட்ரூட்டும் எனக்கு வாங்கி தந்திருக்கேன். இவ்வளோ பீட்ரூட்டு வச்சிடும். இதை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். பூசணிக்காய் இந்த இதிலே 4 கிட்ட தந்தவன் நான் ஒன்று எடுத்துகிட்டு மிச்சம் மகள்கிட்ட கொடுத்தேன். மகளை இது சூப் அதில் வச்சு குடிப்பா ஆனபடியாக இதான்ட்டு நான் ஒன்று எடுத்து எனக்கு காணுமென்னு சொல்லி. இங்கே பாருங்கள், பெரிய துபாய் பூசணிக்காய், அதுலேயும் கிணக்க தந்தவா. நான் ஒன்று எடுத்துக்கிறேன். என்னன்னு சொன்னால் அதுவும் நான் தனி தான் இங்கே பூசணிக்காய் சாப்பிட்றபடியாக இதை எடுத்து வச்சுக்கிறேன். உண்டு சமைக்க உங்களுக்கு என்ன மாதிரின்னு சொல்லி காட்டுறேன். இந்த சாமான்கள் என்ன மாதிரி சமைக்கிறோன்னு சொல்லி உங்களுக்கு காட்டணும். குழண்டாம் வளாமே குழண்டுலேருந்து தந்த அக்கா. அதை விட கணக்கு சாமான்கள் தந்திருக்கிறா. எனக்கு கிரைண்டர்கள் தந்திருக்கிறா, கனவா தந்திருக்கிறா. எல்லாம் நான் வச்சுட்டேன். ஆனபடியே பிரிச்சுக்க வச்சபடியே ஒன்றையும் காட்டையில் கணக்கு சாமான்கள் எல்லாம் வாங்கி தந்திருக்கிறா. கணக்கான பொருட்கள் எல்லாம் தந்திருக்கா. என்ன தந்திருக்கிறா எனக்கு. அது அங்கே என்ன உங்களுக்கு காட்டுறது என்ன மாதிரி போத்துலன்னு சொல்லி பாருங்க
இருக்குன்னு சொல்லி பெரிய போத்தில் 5 லிட்டர் எண்ணெய் போத்தில் தந்திருக்கிறேன்.
நான் இதை அங்கே இங்கே வச்சுட்டேன் ரூமுக்குள்ளே. அப்படியே ரூமுக்குள்ளே வந்து எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். குலைக்கிற கூட அக்கா தான் தந்தவ. குரண்டில் இருக்கிற அக்கா எல்லாமே வாங்கி தந்திருக்கிறேன் பாருங்க. மிக்ஸி கூட வாங்கி தந்திருக்கிறேன். என்னட்ட நான் சொன்னேன் இந்த சின்ன மிக்ஸி இல்லைன்று நான் காஃபி அதில் அரைக்கலாம் ஆனபடி அதை வாங்கி தந்திருக்கிறேன். அக்காட்ட போனால் இல்லை ஜாமானையும் கட்டி தருவாள். இருக்கிற எல்லாத்தையும் தூக்கி தூக்கி தந்துடுவா எங்களுக்கு. அப்படி கொடவல்ல எல்லாத்தையும் எடுத்து தந்துடுவான். சிம்பிளாக தான் இந்த வீடியோ. ஆனால் என்ன சாமான்கள் மிச்ச சாமான்கள் ஒன்றும் காட்டில்லை. மரக்கறி அதுகளை தான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அதை விட சந்தை இதுகள் ஒன்றும் காட்டில. கணக்கு கிடக்கு, பிஸ்கெட்டுகள் எல்லாம் கிடக்கு. அது ஒன்றுமே உங்களுக்கு காட்டில. பேரிச்சம்பழம் லட்டு செய்தவா சூப்பராக இருந்தால் அந்த வீடியோலாம் உங்களுக்கு நான் போடுவேன். அதாவது குக்கிங் வீடியோவில் போடுவேன். இந்த வீடியோவில் இனி இந்த சும்மா சும்மா சாமான்கள் அந்த சுற்றி பார்க்குற கடைகள் அப்படியான வீடியோக்கெல்லாம் இதில் வரும். குக்கிங் வீடியோ நான் ரொம்ப ஒரு குக்கிங் சேனலில் போடுவேன். அப்போ நீங்கள் பாருங்கள் எப்படியான்னு சொல்லி. இந்த வீடியோ மூலம் என் அக்காவுக்கு நான் நன்றியை சொல்கிறேன். என்ன சொன்னால் இவ்வளோ சாமான்களை வாங்கி தந்திருக்கேன். நியாயமான சாமான்கள். நல்லா அப்பமெல்லாம் செய்து தந்தவ. சாப்பாடு சூப்பர் சூப்பரான சாப்பாடு. அங்கே Netherlands சாப்பாடெல்லாம் செய்தேன்னா நான் சாப்பாட்டு சேனல் வீடியோவில் போடுவேன், நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.